திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் சைவ சமய ஸ்தாபித வரலாற்றை சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். அனல்வாதம் புனல்வாதத்தில் வென்ற ஞானசம்பந்தர் சைவ சமயத்தை ஆலவாய் திருநகரில் ஸ்தாபிதம் செய்கின்றார். இந்த ஆலவாய் நகரமே சைவ பொலிவுற்று எங்கும் ஹரஹர என்ற ஒலி கேட்டு திருநீர் ஒளியோடு விளங்கியது. இந்த அற்புதத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஞானசம்பந்தர் சொக்கலிங்கப் பெருமானை வந்து அணுகி, வீடே ஆலவாயாக இருக்கின்ற பெருமானே என்று பாடுகின்றார். இந்த பாட்டிலே குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் என்று செய்திகளை பகர்கின்ற ஞானசம்பந்தர் கௌசீக பண்ணிலே அற்புதமாக சொக்கலிங்க பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இந்த பதிகம் பாடப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். வீடலாலவாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் வீடலாலவாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலாலவாயிலாய் பரவனின்ற பண்பனே காடலாலவாயிலாய் கபாலினீர் கடிமதில் கூடலால வாயிலாய் குலாயதில் கொள்கையே. குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதினி கற்ற நூர் கருத்தும் நீ அறுத்தமில்பம் என்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதில் முகம் மனே. கோலமாய நீழ்மதீர் கூடலாலவாயிலாய் பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்றும் உன்னையே நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும் சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே.
ஆதியந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே சோதியந்தமாயினாய் சோதியுள்ளோர் சோதியாய் கீதம் வந்த வாய்மையால் கிளர்தருக்கினார்களால் ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே. தாவணம் விடையினாய் தலைமையாக நாள்தோறும் ஓவணம் உடையினாய் கூடலாலவாயிலாய் தீவணம் மலர் மிசை திசைமுகனுமாலுனில் தூவணம் அளக்கிலார் துளக்கமீதுவார்களே. போய நீர்வளம் கொழும் பொறுப்புணர் புகலியான் பாய கேள்வியான சம்பந்த நல்ல பண்பினால் ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே. ஆய சொல்லில் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை தீய தீர எண்ணுவார்கள் அண்ணலை தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே. தேவரே. திருச்சிற்றம்பலம்.